வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையில் நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் இன்று ஆய்வு செய்தனர். பெங்களூர் பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர் மற்றும் தொழிற்சாலை ரசாயன கழிவுநீர் தென்பெண்ணை ஆற்றில் கலந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு வந்து சேர்கின்றது. அணையிலிருந்து வெளியேற்றக்கூடிய நீர் துர்நாற்றம் வீசியும் வெண்ணுரையாக காணப்பட்டு விளைநிலங்களில் பாதிக்கப்படுவதாக தொடர்ந்து செய்தி வெளியானது. இதனையடுத்து தமிழ்நாடு அரசு உத்தரவின்படி இன்று காலை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் மத்திய நீர்வளத்துறை சேர்மன் குஸ் குவிண்டர் ஓரா, முதன் தலைமை பொறியாளர் அசோகன், ஓசூர் பொதுப்பணித்துறை பொன்னிவளவன் ஆகியோர் தலைமையில் பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் நேற்று கர்நாடக மாநிலத்திலும் இன்று தமிழக எல்லையிலான கொடியாலம், சொக்கரசன்பள்ளி, கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணை பகுதியிலும் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வுக்கு பின்பு நீர்வளத்துறை சேர்மன் தெரிவிக்கையில், தற்பொழுது இது குறித்து இன்றுதான் ஆய்வு மேற்கொண்டு உள்ளோம். தொடர்ந்து ஆய்வின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.